அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரிகளே, நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. இன்று மிகவும் முக்கியமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது எங்கள் அனைவருக்கும் தெரியும், ரெண்டாகிய ஒரு வீடியோ, அதாவது அதிகமான முஸ்லிம்களால் பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ என்று நினைக்கின்றேன், ஒரு காணொளி என்று நினைக்கின்றேன். அதாவது வசந்தம் தொலைக்காட்சியில் அண்மையில் நடைபெற்ற ஒரு காணொளி, அதாவது கலாநிதி Rauf Zain அவர்கள், அதாவது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த Rauf Zain Naleemi அவர்களுடைய ஒரு காணொளி. தொகுப்பாளர் சகோதரர் இர்ஃபான் அவர்களை பேட்டி காணுகின்றார்கள். வசந்தம் தொலைக்காட்சியின் அறிவிப்பாளர் சகோதரர் இர்ஃபான் அவர்கள் அந்த கலாநிதி Rauf Zain Naleemi அவர்களை பேட்டி காணுகின்றார்கள். முதலாவது நான் இந்த விடயத்தை பேசுவதற்கு முன்னால் ஒரு விடயத்தை சொல்லி ஆரம்பிக்கின்றேன். எங்களுக்கு வரலாறு நெடுகிலும் பார்த்தால் கண்டுகொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். இஸ்லாத்துக்கு உள்ளேதான் இஸ்லாத்தை அழிக்கக்கூடியவர்கள் உருவாகினார்கள், உருவாகுவார்கள், உருவாக்கப்படுவார்கள். ஒரு சிலர்கள் கைக்கூலிகளாக உருவாக்கப்படுவார்கள். கொஞ்சம் காசை கொடுத்தால், கொஞ்சம் பணத்தை கொடுத்தால், கொஞ்சம் சொத்து செல்வங்களை கொடுத்தால் இஸ்லாத்துக்கு எதிராக பேசுவதற்கு தாராளமான மக்கள் இருக்கின்றார்கள். அப்படியாக சிலர்கள் சிலரால் இயக்கப்படுவார்கள். அதே போல ஒரு சிலர்கள் யகூதியத்தான, நசரானியத்தான, காதிசியம் இப்படியான கருத்துக்களை முஸ்லிம்களுக்கு உள்ளாலே இருந்து இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்கள் அன்று தொட்டு இன்று வரை உருவாகி கொண்டே இருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும் தஸ்லீமா நஸ்ரீன். தஸ்லீமா நஸ்ரீன் யார்? ஒரு இஸ்லாமிய பெண்மணி, இஸ்லாமிய எழுத்தாளர், இஸ்லாத்துக்கு எதிராக எழுதத் தொடங்கிய ஒரு பெண்மணி தஸ்லீமா நஸ்ரீன், சில அதிகமான வருடங்களுக்கு முன்னால். அதே போன்று சல்மான் ருஷ்டி. இந்த சல்மான் ருஷ்டி யாரு? ஒரு முஸ்லீம், ஒரு கலிமா சொன்னவர். இவரும் இஸ்லாத்துக்கு எதிராக அதிகமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார், முன்வைத்தவர். இஸ்லாத்துக்கு உள்ளேதான் இருக்கின்றார்கள் இஸ்லாத்தை அழிப்பவர்கள். ஆனால் யாருக்கும் இஸ்லாத்தை அழிப்பதற்கு நினைத்து கூட பார்க்க முடியாது. அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, உண்மையிலே நான் நினைத்தேன் இந்த கலாநிதி Rauf Zain Naleemi அவர்களை பொறுத்தவரையில் நல்லதொரு படித்தவர், நல்லதொரு ஸ்காலர், நல்ல ஒரு இன்டலெக்சுவல் என்பதாகத்தான் நினைத்தேன். ஆனால் கலாநிதி Rauf Zain அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்த்தால் மிகவும் கேவலமான கருத்துக்கள், மிகவும் யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கின்றது. இந்த Rauf Zain கலாநிதி அவர்களிடத்தில் நான் முதலாவது கேட்டுக்கொள்வது என்னவென்றால், Rauf Zain கலாநிதி அவர்களே, நீங்கள் நலீமியாக இருக்கலாம், ஆனால் உங்களிடத்தில் டீப் நாலேஜ், இஸ்லாத்துடைய டீப் நாலேஜ் இல்லை. நீங்கள் இன்னும் இஸ்லாத்தை படிக்க வேண்டும், இஸ்லாத்தை இன்னும் படிக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய இந்த காணொலியுடைய முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹதீஸ் என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமா? ஹதீஸ் என்றால் அதனுடைய வரைவிலக்கணம் என்ன? ஹதீஸ் என்றால் நபியுடைய சொல், செயல், அங்கீகாரம். இதற்குத்தான் ஹதீஸ் என்று சொல்லுவார்கள். நீங்கள் எந்த துறையில் கலாநிதி பட்டம் எடுத்தீர்களோ தெரியாது, நீங்கள் ஒரு நலீமியா பட்டதாரி என்பதில் நான் வெட்கி தலை குனிகின்றேன். ஏன்? அதிகமான மாஷா அல்லாஹ் தாராளமான நலீமிகள், நல்லவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள், ஆழமான இஸ்லாமிய அறிவுள்ளவர்கள், ஆழமான இஸ்லாமிக் நாலேஜ் உள்ளவங்க தாராளமாக இருக்கின்றார்கள். அதிலும் ஒருவராகத்தான் நான் உங்களை பார்த்தேன். நீங்களும் ஆழமான இஸ்லாமிய அறிவு படைத்தவர் என்பதாகத்தான் நான் அன்று தொட்டு இன்று வரை அந்த காணொளி நடைபெறும் வரை பார்த்தேன். காணொளிக்கு பின்னால், வசந்தம் தொலைக்காட்சியில் நடைபெற்ற காணொளிக்கு பின்னால் நீங்கள் ஒரு இஸ்லாமிக் ஸ்கோலர் என்று என்னால் உங்களை மட்டிட முடியாது. நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்? இறை தூதர் ஒரு நபி என்ற வகையில் அவர்கள் கூறியதை பின்பற்றித்தான் ஆக வேண்டுமாம். அது ஓகே. இறை தூதர் ஒரு நபி என்ற வகையில் அவர்கள் கூறியதை பின்பற்றித்தான் ஆக வேண்டுமாம். ஆனால் நீங்கள் சொல்லுகின்றீர்கள், அவர் மனிதன் என்ற ரீதியில் சில விஷயங்களை செய்திருப்பார், அவைகளை நாங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மடத்தனமான கருத்து இது! இன்ஹுவ இல்லா வமா யந்திகு அனில் ஹவா. குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? வமா யந்திகு அனில் ஹவா. வஹியை தவிர அவர் ஒன்றுமே பேச மாட்டார். வஹியைத்தான் பேசுவதாக இருந்தால் வஹியைத்தான் பேசுவார் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. இந்த குர்ஆனுடைய வசனம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் இப்படி மடத்தனமான ஒரு கருத்தை நீங்கள் வசந்தன் டிவிக்கு முன்னால் பல ஆயிரக்கணக்கான பல மக்கள் பார்க்கக்கூடிய இந்த மோசமான கேவலமான இந்த கருத்தை பரப்பியிருக்கின்றீர்கள்? இறை தூதர் ஒரு நபி என்ற வகையில் அவர்கள் கூறியதை பின்பற்றித்தான் ஆக வேண்டும். ஆனால் அவர் மனிதன் என்ற ரீதியில் சில விஷயங்களை செய்திருப்பார், அவைகளை நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மோசமான கேவலமான கருத்துக்கள் உங்களுடைய. அவர்களுடைய ஆடை, அதை நாங்கள் செய்ய வேண்டும் என்பது கிடையாது.
அவர் ஜுப்பா உடுத்திருப்பார், நாங்கள் ஜுப்பா உடுக்க தேவையில்லை. அப்போ அண்டவேரா உடுக்கணும், அப்போ அண்டவேரா உடுக்க சொல்கிறீங்க. இப்போ உள்ள பெண்களை பாருங்க, அப்படியா உடுக்க சொல்கிறீங்க பெண்களை? அபாய் தேவையில்லை, அது தேவையில்லை, இது தேவையில்லை, அப்படியா உங்களுடைய கருத்து? ஜுப்பா தேவையில்லை என்று சொல்லுகின்றீர்கள். ரசூல்லா ஜுப்பா அணிந்தார், ஆனால் நீங்கள் அந்த ஜுப்பா ரசூல்லா அணிந்ததற்காக வேண்டி நாங்கள் அணிய தேவையில்லை என்று சொல்கின்றீர்கள். என்ன கேவலமான உங்களுடைய கருத்து இது? அப்போ அண்டவையாரையா நீங்கள் மக்களுக்கு கொடுக்க சொல்கிறீங்க? அவர் காட்டி தந்த ஆடையை விட சிறப்பான ஆடை உலகத்தில் எங்கே இருக்கின்றது? நீங்கள் யூரோப் கல்ச்சர், மாடர்ன் கல்ச்சரையா நீங்கள் பின்பற்ற செல்கின்றீர்கள். அவருடைய முடியை பற்றி சொல்கின்றீர்கள். அவர் சிப்பி வளர்த்திருந்தார், அதனால் நாங்கள் சிப்பி வளர்க்கணும் இல்லை. அதுக்கு காரணம் என்ன காரணத்தை சொல்லுகின்றீர்கள்? அந்த காலத்தில் சலூன் இல்லை, வெயில் அதிகம், அதனால தான் சிப்பி வளர்த்திருப்பார் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய ஊகிப்பைத்தான் சொல்லுகின்றீர்கள். ஏன் சலூனே தேவைதானே முடிவெட்டுவதற்கு? முடியை இறக்கி கொள்ள முடியாதா? ஏன் இப்படி மூடத்தனமான கருத்துக்களை சொல்லுகின்றீர்கள்? இப்படியான விஷயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற தேவையில்லை என்று சொல்லுகின்றீர்கள். மிஸ்வாக் பற்றி பேசுகின்றீர்கள். இப்போ எங்களுக்கு க்ளோஸ்அப், சிக்னல், பெப்சோடைன், இன்னும் எத்தனையோ வகையான டூத் பேஸ்ட்டுகள் இருக்கின்றது. அவைகளைத்தான் நாங்கள் பாவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள். மிஸ்வாக் பாவிக்க தேவையில்லை, எத்தனையோ டூத் பேஸ்ட் வந்திருக்கின்றது, அவைகளை தான் நாங்கள் பாவிக்க வேண்டும். So we have to think. Dear respected sir, Rauf Zain Nalimi, we no need to think, but you want to learn deeply about Islam. I think your knowledge of Islam is very few, very poor. Can you recommend me if people use toothpaste not come bad smell in the mouth? கண்ணியத்துக்குரிய Rauf Zain Nalimi அவர்களே, நீங்கள் சொல்லுகின்றீர்கள் தூத் என்னிடத்தில் இருக்கின்றது பெப்சோடைன், நானும் யூஸ் பண்ணுகின்ற பெப்சோடைன். எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு வர வேண்டும்? அவர்களுடைய வாயிலிருந்து நாற்றம் வராது, துர்வாடை வராது என்று உங்களால் உறுதிப்படுத்த முடியுமா? ஆனால் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது மிஸ்வாக்கை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். முதலாக நீங்கள் அந்த மிஸ்வாக்கை பற்றி படிக்கல போல, அதனுடைய சிறப்புகளை பற்றி படிக்க இல்லை போல, அப்படித்தான் நான் நினைக்கின்றேன். எல்லா ஹதீஸ் கிரந்தங்களிலும் மிஸ்வாக்கை பற்றி, மிஸ்வாக்குடைய சிறப்பை பற்றி, மிஸ்வாக் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி நிறைய ஃபாய்தாக்கள், பிரயோசனங்கள் ஹதீஸ் கிரந்தங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அஸ்ஸிவாக்கு மத்ஹிரத்துல் லில் ஃபமி வமர்லாத்து லிர்ரப்பி. மிஸ்வாக் செய்வதன் காரணமாக வாய்க்கு சுத்தம். அப்போ நபி சொன்னது நபியுடைய வாக்கு பொய்யா? நபியுடைய வாக்கு பொய்யா இருந்தால் அவர் நபி அல்ல, அவரை நபியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அஸ்ஸாதிக் அவர், அல் அமீன் அவர், வமர்லாத்து லிர்ரப். ரெண்டாவது விஷயம் என்ன? அல்லாஹுடைய இறைவனுடைய திருப்பொருத்தம் கிடைக்கும். மிஸ்வாக் செய்வதன் காரணமாக அல்லாஹுடைய திருப்பொருத்தம், வாயை சுத்தப்படுத்தக்கூடிய இந்த ரெண்டு விஷயம் நடக்கும் என்பது சஹீஹான ஹதீஸ். லைஃபான ஹதீஸை நான் பேசவில்லை. அடுத்ததாக இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி ல அமர்த்துஹும் பிசிவாக். அதாவது நான் என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் என்று நினைக்காமல் இருப்பார்கள் என்றால் ல அமர்த்துஹும் பிசிவாக், அவர்களுக்கு நான் மிஸ்வாக் செய்வதை கட்டாயமாக ஆக்கியிருப்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல யூசா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரசூலுல்லாஹ் எங்களுக்கு வசியத் செய்தார்கள், அலி அலைக பிசிவாக் அன்குல்லி உதுஇன், எல்லா உழுவுடைய நேரத்திலும் அலியே உங்களுக்கு சிவாக்கை மிஸ்வாக் செய்வதை நான் உங்களுக்கு கட்டாயமாக ஆக்குகின்றேன் என்பதாக, பற்றி பிடித்துக் கொள்ளுமாறு ஏவுகின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள். தையிபு அஃப்வாஹகும் பிசிவாக், உங்களுடைய வாய்களை மிஸ்வாக் செய்வது கொண்டு நன்றாக ஆக்கி நல்லதாக ஆக்கி வைத்துக் கொள்ளுங்கள், மனமாக ஆக்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல இன்னும் எத்தனையோ ஹதீஸ்கள் இருக்கின்றது. சில ஹதீஸ்களை மாத்திரம் நான் சொல்லுகின்றேன். மாசால ஜிப்ரீல் யுசீனி பிசிவாக், அதாவது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எந்த அளவுக்கு என்றால் வசியச் செய்வார்கள், உபதேசம் செய்வார்கள் மிஸ்வாக்கை பற்றி. எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா லனந்து அன்னஹு சயஜஅலுஹு ஃபரீலா, அது ஒரு ஃபர்லான ஒரு கடமையாக ஆக்கப்பட்டு விடுமோ என்று நினைக்கின்ற வரைக்கும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிஸ்வாக்கை பற்றி எங்களுக்கு உபதேசம் செய்வார்கள் என்று ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நபி மிஸ்வாக்கை யார் நபியின் சுன்னாவை மறுப்பாரோ அவர்களுக்கு கேவலமான மௌத் வரும், கேவலமான மரணம் வரும். அவர் யாராக இருந்தாலும் சரி. பல்கம் இப்னு பாகுரா யார்? பல்கம் இப்னு பாகுரா லவ்ஹுல் மஹ்ஃபூலை பார்த்து பாடம் நடத்தியவர் தான். மாணவர்களுக்கு, ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாடம் நடத்தியவர் ஒரே தரவையில் லவ்ஹுல் மஹ்ஃபூலுடைய பலகையை பார்த்து.
அவரை பார்த்து குர்ஆனில் சொல்வது ஃபமசலும் கமசலில் கல்ப், அவரை நாங்கள் நாயை விடவும் கேவலமான ஆக்கினோம் என்பதாக குர்ஆன் சொல்லுகின்றது. எவ்வளவு பெரிய இன்டலெக்சுவலாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பெரிய ஸ்கூலராக இருந்தாலும், அன்புக்குரியவரே, நீங்கள் இந்த பேசிய கருத்தை வாபஸ் பெற வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும். மன்னிப்பை கேட்கவில்லை என்றால் கேவலமான மரணத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். அதாவது திமிஷ்கில இயாருல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில், இயாருல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் எந்த விஷயத்தை எடுத்தாலும், எந்த இஸ்லாத்துடைய விஷயங்களை எடுத்தாலும் கேவலமாக பரிகாசமாக பேசக்கூடிய ஒரு மனிதர். ஒரு நாள் அவர் என்ன செய்தார் தெரியுமா? பெரிதாக ஒரு விடயத்தை பற்றி பேசவில்லை. மிஸ்வாக்குடைய ஃபலாயில்களை வாசித்துவிட்டு, நான் இன்று மிஸ்வாக்கின் மூலம் என்னுடைய பின்துவாரத்தை மிஸ்வாக் செய்ய போகின்றேன் என்று எடுத்து அந்த என்ன செய்கின்றார், அந்த இராக் குச்சியை பின்துவாரத்தில் நுழைத்து அவர் அந்த நேரத்தில் எடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இது பொய் கட்டுக்கதைகளும் அல்ல, பொய்யான கதைகளும் அல்ல, கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட விடயங்கள். அந்த நேரத்திலிருந்து அவருடைய பின்துவாரம், வயிறு போன்ற பகுதிகளில் ஒரு வலி ஏற்படுகின்றது. 9 மாதத்துக்கு பிறகு நாயை போன்ற ஒரு மிருகம் பிறக்கின்றது. அந்த மிருகம் பிறந்ததற்கு பின்னால 2 நாட்களின் பின் துடி துடித்து அந்த மனிதர் மரணித்தார். ஏன்? பெரிதாக இஸ்லாத்தை பற்றியோ குர்ஆனை பற்றியோ நபியை பற்றியோ அல்லாஹுவை பற்றியோ அவர் கேவலமாக பரிகாசமாக பேசவில்லை. இந்த மிஸ்வாக் குச்சியுடைய பிரயோசனத்தை, பிரதிபலனை வாசித்து, ஆனால் அந்த மிஸ்வாக் குச்சியின் மூலமாக பின்துவாரத்தை நான் என்ன செய்ய போகின்றேன், மிஸ்வாக் செய்ய போகின்றேன் என்று பின்துவாரத்தில் வைத்து எடுத்தார். இவ்வளவுதான் அவர் செய்த வேலை. ஆனால் அவருக்கு கிடைத்த பனிஷ்மெண்ட் என்ன? மௌத்துடைய நேரத்தில் துடி துடித்து மிகவும் கேவலமான, அதாவது நாயை விடவும் கேவலமான ஒரு படைப்பு வெளியானது. கேவலமான மரணத்தை சந்தித்தார். Respected sir Rauf Zain Naleemi, Muslim Ummah respecting you as a intellectual, but sir, even though you are educated person, we can't accept your erroneous statement. அதாவது உங்களுடைய பிழையான, நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றோம். முழு முஸ்லீம் சமூகம் உங்களை ஒரு நலீமி என்று, நீங்கள் ஒரு நல்ல படித்தவர் என்று, நீங்கள் ஒரு கலாநிதி என்று நாங்கள் மனதார ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் உங்களுடைய கருத்து இந்த மிஸ்வாக்கை பற்றியோ, அதாவது ஜுப்பாவை பற்றியோ, இந்த சில சில விடயங்களை பற்றி பேசினீர்களே, அதனை எங்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். நீங்கள் அந்த வசந்தன் டிவியில் கொடுத்த பேட்டி இருக்கின்றது மிகவும் அருவருப்பான மோசமான பேட்டி. அதை அதாவது உங்களிடத்தில் பேட்டி கண்டவர் சகோதரர் இர்ஃபான். அவருடைய தந்தை எனக்கு நன்கு பரிச்சயமானவர். நான் அவருடைய பகுதியை சார்ந்தவர் என்ற அடிப்படையில் அவருடைய தந்தையோடு நல்ல க்ளோஸாக பழகிய ஒரு மனிதர், நல்ல மனிதர், சிறந்த ஒரு மனிதர். ஆனால் அவரும் எப்படி பேட்டி காணுகின்றார்? சிரிச்சு சிரிச்சு உங்களோடு பேட்டி காணுகின்றார். ஏன் இப்படியான மோசமான விடயத்தை சொல்லும் பொழுது ஏன் அறிவிப்பாளராக இருந்து நீங்கள் ஒரு, அதாவது நீங்கள் அவரை பேட்டி எடுப்பவராக இருந்தும் கூட ஏன் உங்களுக்கு இப்படியான விடயங்களை சொல்லும் பொழுது அவரை எதிர்த்து பேச முடியாது? நீங்களும் ஆமா சாமி என்று போட்டு சிரித்து கொண்டு அவரிடத்தில் பேட்டி காணுகின்றீர்கள். இதுவெல்லாம் பிழையான செயல்கள். இப்படியெல்லாம் இஸ்லாத்துக்கு மாற்றமான செயல்கள் நடைபெறும் பொழுது, இஸ்லாத்துக்கு மோசமான பேச்சுக்கள் நடைபெறும் பொழுது இதனை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே போல ஒரு சில உலமாக்கள் மாத்திரம்தான் இதற்கு எதிராக பேசினார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதிகமானவர்கள் மௌனமாகத்தான் இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய தாய் சபை ACJU நாங்கள் மதிக்கக்கூடிய, நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்ட ACJU என்று சொல்லக்கூடிய அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா இதற்குரிய ஃபத்வாவை உடனடியாக இந்த மிஸ்வாக் செய்யக்கூடிய ஃபத்வா, ஜுப்பாவுடைய சிறப்பு, அதே போன்று இதனுடைய சிறப்புகளை பற்றி இந்த Rauf Zainுக்கு கட்டாயமாக ஒரு நல்லதொரு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இதற்கு பிறகு சரி இப்படியான கேவலமான விஷயங்கள், இஸ்லாத்துக்கு எதிரான மோசமான விடயங்கள் பேசப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசையும் எதிர்பார்ப்புமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த காணொலியை கட்டாயம் முழுமையாக எல்லோரும் கேட்டு பிரயோசனம் அடையுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.